இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல் மார்க்கை மாட்டிட்டு ஓடி வந்துட்டேன் மறுபடியும் கோல் மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பணமாயிடுவேன் இப்போ அப்படிதான் இருக்க நான் கிடைக்கலாம் அவ செத்துடுவா அவ கிடைக்கலன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகுறத விட நீ ஏன் உன் கையால என்ன கொண்டு என்ன பையன்

பெரிய ஜமீன்தார் பேச போடுறது நீங்க போட்ட இந்த வந்து ஆட்ல கூடி போறீங்க விச்சா பசங்க பேமானிகளா பூ வாழ்க ஒரு பெரிய பெஞ்ச் ஒண்ணே கூடி போக கூடாது கிழிஞ்சது போ இங்க என்னது ஒரு போலீஸ் இருக்கு வேற ஏதாவது காந்து கொண்டுடுமா இல்ல கல்யாண பொண்ணோட அப்பா போலீஸ் இன்ஸ்பெக்டர் இது இது வந்து போலீஸ் கார விட்டு கலையடமா ஆமா ஐயோ டேய் அடி திருப்பு நிறுத்து முதல்ல திருப்பு ஏ திருப்பு முதல்ல ஆட்டோ இறங்கு டேய் இல்ல நான் வர மாட்டேன் நான் வர மாட்டேன் அப்ப ஆட்டோ காசு நீயே கொடு வேணா கொடுத்துடடா ஆட்டோ காசு கொடுத்துடடா ஏரே கூட நடே வேண்டடா பாட்டி கூட நான் தெரியாதடா டேய் டேடா போயிரடா டேய் பாக்கட்ல இது போலீஸ் வீட்டை கலையறடா மாட்டி கிட்டோ சत्तों உள்ள ஒருத்தன் மாட்டி இருக்கான் ஒண்ணை கட்டி கழுத்தை நாம மாட்டنا கம்பி அவன் மாட்டனா அவன கழுதே இருக்காது அவட்ட சீக்கிரம் திரும்பலே தேன் சுந்தரா ஏர கொண்டல வாடா கோவிந்தா கோவிந்தா உங்களை ஜமீன இதுவரை உங்க பையன் ஒரு சாதாரண போலீஸ்கார குடும்பத்து பொண்ண காதல்கிறான்னு தெரிஞ்சு நீங்க பொண்ண கூட பாக்காம கல்யாணத்துக்கு சம்பதிச்சு தெரிஞ்சதை அதாங்க ஜமீனோட பெருந்தன்மை நீங்க இருக்கீங்களா இருக்கீங்க சுத்தி எல்லாம் கிராப்தலையாவே இருக்கேடா உங்களை நான் எங்கயோ பாத்துருக்கேன் நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா அப்பா தாங்க நீங்க மூணு மாசத்துக்கு முன்னாள் என்ன பதினெண்டு அப்படியே கேட்டுக்க மாட்டீங்க அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க அது வந்து முட்டு ஒலி

நானும் போட்டுக்காதேஷன் கிடையாது சாப்பிடாத லேகம் கிடையாது முருங்காக்காய் மேலேயே படுத்துக்கிறீங்க ஒன்றும் இல்லைங்க பதில் எல்லாம் சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்காம்துண்டு துணி போட்டுக்கிட்டு ஐயமுக்கு காலமுக்கு முருகமுக்கு ஐயோ கடா இந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அறுபது வேண்டிய வயசுல

பா, அந்த ஒரு சீட் போடுற சும்மா சில புஷ்பேமில வந்துருக்க ஒரு நாளைக்கு போற பெரிய ஆபஸ் கல்யாணம் பண்ணுவேன்

எங்க போயிருப்ப சாமி கோயில் கொடுத்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளே நடக்குது பகவானே நீங்களா, உங்களுக்கே லிப்டா

கத்துறாரு பயப்படாங்க கெட்டியா புரிஞ்சுங்க

பகவானே தினமும் நைவேத்தியம் பண்றேன் உங்களுக்கு தீபாராதே பசிக்கிறது கையை விட்டுட்டு சாப்பிட்டா விழுந்துடுவேன் அப்புறமா சாப்பிடுறேன் மழை பெய்ய மாதிரி பரமேஸ்வரா ஆஹா நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எல்லாம் ஏன் நோய்ல போனா பகவான் நார் போனேன் ஏன் சிக்னல் நிக்காம போனா பகவான் போனே! போனேன் ஸ்டேஷனுக்கு எதுக்கு பகவான் தான் உள்ள போடச்சு நார்

Uh, y yeah. Which part? Oh, uh, see, sir, no, no. His part is some, because it's the place we uh, so. What's your qualification? Oh, uh, yeah, as a qualification. If it make no space, it's a qualification. <laughs> uh, Baby, in India, it's not fall, far, or it make it so cities. <laughs> yeah. Oh, <laughs> What is this, this? back is bigging and padding, and what is it? Yeah, no. Oh, yeah. Oh, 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 oh. hi. <laughs> அப்பா கிடைச்சிட்டாரு சார் நீங்க ஓடி போயிட்டதால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை வேலையை விட்டு சார் இனிமே நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எது ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்கன்னா உங்களை பிடிக்கிறது கரெக்டா இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஒரு கிட்ட மாட்டி எப்படி முடிக்கிறான்னு தெரியுமா சார்

உங்களை நல்ல கேம் கேமாத்துறாரு நம்ம கம்பெனியில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்படியே சொல்லீங்க இவர் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கா நீ வேற குட்டியில இறங்காரு குட்டியில இறங்கிறதுக்கு நான் என்ன எருமையா